நண்பர்கள், அஸ்ட்ரோ ராஜாராம் திருச்சி. 2024 ஆனி மாத சிம்மராசி பலனை தான் ஆய்வு செய்திருக்கிறோம். இம்மாத கிரக நிலை ஆராயத்துக்கு முன்னாடி சந்திராஷ்டமம் இந்த நாட்களில் மட்டும் நீங்கள் எதுவும் செய்யாமல் இருப்பது நல்லது. 13ஆம் தேதி ஆனி மாதம் 13ஆம் தேதி அதிகாலை 4:20 16ஆம் தேதி காலை 7:22 மணி வரை உங்களுக்கு ராசிக்கு சந்திராஷ்டமம். என்றைக்குமே சந்திராஷ்டமங்கிறது ஒரு ராசியை வச்சு இருந்து சொல்கிறது தான் சந்திராஷ்டமம். நட்சத்திரத்தை வச்சு அந்த நட்சத்திரத்துக்கு மட்டும் வந்து சந்திராஷ்டமம் எடுக்கக்கூடாது. ராசிக்கு சந்திரன் 8ஆம் இடத்தில் மறையும் போது ஒளி அமைப்பை இழந்து விடுகிறது. அந்த காலகட்டத்தில் எதுவும் செஞ்சீங்கன்னா தடை, மனப்பதட்டம், எதுவும் செஞ்சீங்கன்னா அதில் வந்து வில்லங்கம், தேவையில்லாத பிரச்சனைகளை மாட்டிக்கொள்வீர்கள். எனவே 2.25 நட்சத்திரம் வந்து ஒரு ராசி வந்து சந்திரன் கடக்கும் போது அந்த முழுவதும் வந்து நீங்கள் சந்திராஷ்டம நாளாக தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். 13ஆம் தேதி 4 அதிகாலை 4:20 16ஆம் தேதி காலை 7:22 உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் சிம்மராசி நேயர்களே, வண்டி வாகனம், வெளியூர் வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளியூர் வந்து பிரயாணங்கள் வந்து வாகனத்தில் வந்து வண்டி வாகனத்தில் செல்லும் போது சற்று கவனம் தேவை. மனக்குழப்பம், மனச்சஞ்சலம் இருக்கும். புதிய வந்து தொழில் தொடங்குவது, புதிய ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்து போடுவது, எந்த தொழில் வந்து செய்யும் எதையும் வந்து சற்று இந்த நாட்களில் வந்து செய்யாமல் இருப்பது உங்களுக்கு மிகப்பெரிய சேஃப்டி. ஏன்னா மனக்குழப்பம், நீங்கள் செய்யக்கூடிய அனைத்தும் வந்து உங்களுக்கு வந்து ஃபெயிலியர் ஆகும். 13 அதிகாலை 4:20 16 காலை 7:22 வரை சந்திராஷ்டமம் நாள். இந்த நாட்களில் எதுவும் செய்யாமல் இருப்பது சிறப்பு. சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய ராசிநாதன் மிகவும் வலுவாக உள்ளார். உங்களுடைய ராசிக்கு வந்து மிகவும் வலுவாக லாபஸ்தானத்தில் அவர் வந்து உங்கள் ராசி அதிபதியான சூரியனுடனும் 3 10 கூடிய சுக்கிரனுடன் சேர்ந்து 2 சுபகிரகத்தோடு சேர்ந்து ராசிநாதன் வலுவாக மாதம் வந்து மிகச் சிறப்பான மாதம். மன உறுதி, தைரியம், தன்னம்பிக்கை, எடுத்த காரியங்கள் அனைத்தும் ஜெயமாகும். மிக மிக ஒரு சிறப்பான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. புதன் ஆதித்ய யோகம், புதன் சுக்கிர யோகம் லாபஸ்தானத்தில் வந்து சிட்பண்ட், ஷேர் மார்க்கெட், பங்குச்சந்தை, மியூச்சுவல் ஃபண்ட் வந்து லாபங்கள் வந்து அதிகரிக்கும். எனவே வந்து 5ஆம் இடத்தை வந்து பரவு கலைத்துறையில் ஈடுபடுக்கு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் மற்றும் வந்து தகவல் தொடர்பு சம்பந்தமான வேலையில் பணிபுரிபவர்களுக்கு மிகவும் சிறப்பு. தனம், பொருளாதாரம் இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும். ஏன்னா தன லாபாதிபதியே வந்து மிகவும் வந்து வலுவாக சுக்கிரனோட வந்து சேர்ந்திருப்பது மிகவும் வந்து சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும் பொழுது 5 எட்டுக்குரிய குரு பகவானாகப்பட்டவர் வந்து அவர் வந்து 10ஆம் இடத்தில் இருப்பது, 10 குடையவன் வந்து 11இல் இருப்பதும் மிகவும் சிறப்பு. லாபங்கள் அதிகரிக்கும். சொந்த தொழில் வந்து வருமானமானது வந்து அதிகரிக்கும். இதுவரை இல்லாத அளவுக்கு வருமானங்கள் வந்து அதிகரிக்கும். ஹோட்டல் துறை, ஜவுளித்துறை, ஃபேன்சி ஸ்டோர் இது மாதிரியான துறையில் இருப்பவர்களுக்கு, இது மாதிரியான தொழில் வைத்திருப்பவர்களுக்கு மாதம் வந்து சிறப்பான ஒரு முன்னேற்றம் கொடுக்கும் மாதமாக இருக்கிறது. எப்பவுமே ராசிநாதன் வலுவாக இருந்தால்தான் இந்த மாதம் வந்து சிறப்பு. ராசிநாதன் வலுவை பொறுத்து தான் வந்து, ஏன்னா ராசிநாதன் வந்து இம்மாதம் முழுவதும் உங்களுடைய லாபஸ்தானத்தில் வந்து தன லாபாதிபதியான புதனுடனும் 3 10 கூடிய சுக்கிரனுடன் இருப்பது மிக மிக சிறப்பான ஒரு. ஆனால் கண்களில் வந்து சின்ன சின்ன பிரச்சனை. ஏன்னா கண்களுக்கு காரகனான சுக்கிரன் வந்து சூரியனோட சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை, கண்களுக்கு சின்ன சின்ன கோளாறு வந்து ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு வந்து 6 7 கூடிய 7ல் போய் இருக்கிறார். அது ஒன்று தான் உங்க நெகட்டிவ். அதுவும் வந்து சனி 5ஆம் தேதி வக்ர நிவர்த்தியாவது கண்டிப்பாக மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை, கூட்டு தொழில் நண்பர்கள் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. பொதுமக்கள் பப்ளிக்கிடையே கெட்ட பேர் இதெல்லாம் வந்து இருக்கும். சனி சற்று சாதம் இல்லாத இடத்துல அது வக்ர நிவர்த்தி ஆவது அவ்வளோ தூரம் நல்லதில்லை. தேவையில்லாமல் வந்து கூட்டு தொழில் நண்பர்கள் விஷயம், மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை இதெல்லாம் வந்து ஏற்படும் சற்று. உங்கள் ராசிக்கு வந்து 3ஆம் இடத்தில் வந்து ராசிக்கு வந்து 3ஆம் இடத்தில் கேது, புகழ் வெற்றி கீர்த்தி ஸ்தானத்தில் கேது இருப்பது சிறப்பு. ஆனால் பாக்கியஸ்தானத்தில் ராகு இருப்பது, அவர் சுபர் விட்டு இருந்தாலும் பாக்கியஸ்தானம் கண்டிப்பாக தகப்பனாருக்கு சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனை, நோய் நொடி பிரச்சனை இவை அனைத்தும் வந்து ஏற்படும். ராசியை வந்து சந்திரன் வந்து இப்போ ராசியை வந்து சனி பார்ப்பது சற்று வந்து உங்களுக்கு சின்ன சின்ன மனக்குழப்பம் வந்து ஏற்படும். இதுக்கு தியானம் மேற்கொள்வது மிகவும் வந்து ஒரு மன அமைதியை வந்து கொடுக்கும். இம்மாத துவக்கத்திலேயே வந்து உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது போகஸ்தானாதிபதி போய் வந்து 8ஆம் இடத்தில் வந்து இருப்பதும், உங்கள் ராஜ யோகாதிபதி 4 9 கூட 9ஆம் பாவத்துக்கு 12இல் இருப்பது பாக்கியம், அதிர்ஷ்டம், தகப்பனார் வழி சொத்துக்களிலிருந்து சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து இருக்கத்தான் செய்யும். எதையும் வந்து தாங்கக்கூடிய ஆற்றலை வந்து ராசிநாத வலுவாக இருப்பார். எதையும் தாங்கக்கூடிய அந்த ஆற்றலை வந்து கொடுத்து விடுவார். கடகச்சுக்குரனாக வந்து 22ஆம் தேதி வந்து ஆனி மாதம் 22ஆம் தேதி வந்து செல்வதால் 3 10 கூடிய 12ஆம் இடத்திற்கு வந்து செல்வது. 22ஆம் தேதி வந்து சொந்த தொழில் செய்பவர்களுக்கு சற்று வந்து வருமான குறைவு வந்து, ஏன்னா ஜீவனாதிபதி 12இலிருந்து 6ஆம் இடத்தில் வந்து பார்க்கும்போது சின்ன சின்ன ஹெல்த் ரீதியான பிரச்சனைகளும் தொழிலில் வந்து சிக்கல்களும் வந்து ஆனி மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு வந்து கடகத்திற்கு செல்லக்கூடிய சுக்கிரனால் வந்து ஏற்படுகிறது. உங்களுடைய ராசிக்கு தன லாபாதிபதியான புதன் வந்து கடக புதனாக வந்து 14ஆம் தேதி தன லாபாதிபதி 12க்கு செல்வது மூத்த சகோதரர்கள் சின்ன சின்ன பிரச்சனை வந்து வரும். சிட்பண்ட் சேர்மார் பங்கு சேர்ந்த இவற்றில் வந்து ஒரு 5ஆம் தேதிக்கு பிறகு வருமானம் சற்று குறைவாக இருக்கு. ஆனால் வருமானம் வரும் சற்று பெரிய அளவு சிட்பண்ட் சேர்மார்க்கு பங்கு சேர்ந்த மியூச்சுவல் ஃபண்ட் பெரிய அளவு வந்து வருமானமானது வந்து கண்டிப்பாக வந்து இருக்காது. உங்களுடைய ராசிக்கு வந்து பார்க்கும்போது 4க்கு 9க்கு அதிபதியான அந்த செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்தில் இருப்பவர். அவர் வந்து மிகவும் வந்து வலுவாக வந்து 22ஆம் தேதி வந்து தன்னுடைய மிகவும் வந்து 10ஆம் இடத்திற்கு செல்வது கண்டிப்பாக மருத்துவம், விளையாட்டு, அதிகார, நெருப்பு இது மாதிரி தொழில் ஈடுபடுவதற்கு மிகவும் சிறப்பான ஒரு முன்னேற்றத்தை வந்து கண்டிப்பாக வந்து கொடுக்கும். 28ஆம் தேதி வந்து ரிஷபத்திற்கு செல்லக்கூடிய செவ்வாயின் பயிற்சியால் வந்து 28ஆம் தேதி மருத்துவ, விளையாட்டு, அதிகார, நெருப்பு, கல், மண், செங்கல் இது மாதிரி துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக வந்து இருக்கிறது. எனவே வந்து மாதம் வந்து மனைவிக்கு சின்ன சின்ன ஹெல்த்தியான பிரச்சனை, இது கூட்டு தொழில், நண்பர்கள் விஷயத்தில் சற்று கவனம் தேவை. சந்திரன் போகஸ்தானாதிபதி 8இல் மறைவது, 9இல் இருப்பது சின்ன சின்ன பிரச்சனை வந்து ஹெல்த்தியான பிரச்சனை இம்மாத துவக்கத்திலே தாப்பனாருக்கு வந்து கொடுக்கும். அவர் வந்து 28ஆம் தேதிக்கு பிறகு 4 9 10ஆம் இடத்திற்கு வந்து செல்வது கண்டிப்பாக வந்து 28ஆம் தேதிக்கு பிறகு வரை வந்து தகப்பனாருக்கு சின்ன சின்ன ஹெல்த்தியான இது ஒன்று மட்டும்தான் நெகட்டிவ். 2026 சட்டசபை தேர்தலில் முதல்வர் யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ வரும். 2022லே கணித்து விட்டேன், அவர் தான் வந்து அடுத்த சிஎம். ஏற்கனவே வந்து ஒரே பதிவில் 2 தலைவர் கணித்தேன். 2024 பிரதமர், 2026 சட்டசபை தேர்தல் முதல்வர். யூடியூப்ல போய் தமிழ் டைப் பண்ணி சேனல் Astro Rajaram சப்ஸ்கிரைப் பண்ணால் இந்த வீடியோ வரும். ஏன்னு பார்த்தா அந்த வீடியோ போட்டதில் ஒரே ஒரு தலைவருக்கு தான் வந்து ரிசல்ட் வந்திருக்கு. நான் கணிச்சது மாதிரி நரேந்திர மோடி அவர்கள் வந்திருக்காரு. அடுத்து வந்து பார்க்கும்பொழுது அதிலே பதிவில் ரெண்டாவது தலைவர் 2026 தான் வந்து ரிசல்ட். ஏன்னா 2020 ஒரே பதிவில் 2 தலைவரை கணிச்சில்லை, தனிப்பட்ட முறையில் கணிச்சுன்னு போய் பாருங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அஸ்ட்ரோ ராஜாராம். அனைவருக்கும் நன்றி.